ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பைபிள் பழைய ஏற்பாடு சங்கீதம் அதிகாரம் ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஸோ இது எல்லாமே இப்பத்திய விஷயம். கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு இறைவன் வந்து இந்த ஞானத்தை நேரடியாக கொடுக்கிறார். இந்த நேரத்தில் தான் இறைவனுடைய ஞானத்தை நாம் கேட்குறோம். அந்த ஞானத்தின் மீது உங்களுக்கு அன்பு இருந்தால் இரவு பகலுமாக அது அந்த சிந்தனையில் தான் இருப்பீங்களே தவிர சும்மா மனிதர்களுடைய ஆலோசனைப்படி நடக்கிறது. மனிதருடைய ஆலோசனைப்படி நடக்கிறதுனா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா மனித வழி, மதங்களின் வழி எல்லாமே உங்களை தவறான வழிப்படியே நடத்தும். ஆனால் கடவுள் நேரடியாக பிரம்மகுமாரிகள் மூலமாக இப்போ கொடுக்குற ஞானம் மட்டும்தான் உங்களை நல்வழி நடத்தும். மெயின் என்ன? ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைவு செய்யுங்க. ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். ஆத்மாக்கள் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வரும்போது சொர்க்கமாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி நூறு வருடம். அடுத்த ரெண்டாயிரத்தி நூறு வருடம் நரகமாகுது. அந்த நரகத்தின் கடைசி நூறு வருடம் தான் இறைவனே வரார். அவரை தான் சிவன் சொல்கிறோம், பரமபிதா அல்லான்னும் அவரை தான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க. ஸோ அவர் கொடுக்குற ஞானம்னா ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினை. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்கிறது ஆத்மா தான். ஸோ ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்க்கணும், உடலை பார்க்கக்கூடாதுன்றார். உடலின் காரியங்களையும் பார்க்காதீங்க. எல்லா ஆத்மாவும் சொர்க்கத்தில் வந்தாலும் சரி நரகத்தில் வந்தாலும் சரி முதல்ல வரும்போது ரொம்ப தூய்மையாக தெய்வீக குணத்தோடு தான் இருக்கும். பிறகு மறுஜென்மம் எடுத்து எடுத்து அது கெட்டு போயிடுது. ஸோ இப்போ கலியுகத்தின் இறுதியில் நம்ம எல்லாரும் கெட்டு போய் தான் இருக்கிறோம். ஆனால் வரப்போகிறது சொர்க்கம். ஏன்னா சொர்க்கம் முடிந்து நரகம், நரகம் முடிந்து மீண்டும் சொர்க்கம் வரும். அந்த சொர்க்கத்துக்கு தகுதிப்படுத்துறதுக்கு தான் இறைவன் வழி கொடுக்குறார். என்ன அது? என்ன ஆனாலும் நீ அன்பாக தான் பேசணும். உனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் ஒருத்தன் செஞ்சுருந்தாலும் அவன்கிட்ட மனதார அன்பாக பேசணும். அவன் நல்லா இருக்கணும்னு மனதார நினைக்கணும். அப்படி நினைத்தால்தான் அவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். உனக்கு ஆசீர்வாதத்தை தான் நீ எடுத்துட்டு சொர்க்கத்துக்கு போவ. ஆசீர்வாதம் இருந்தால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அதுக்காக தான் மனித வழிப்படி, மதங்களின் வழிப்படி நடக்குது. ஏன்னா மதங்களை ஃபாலோ பண்ணி பண்ணி தான் இன்றைக்கி உலகம் மோசமாக இருக்குது. ஸோ அதை விட்டு இறைவனுடைய நேரடி வழியை நாம் கேட்கணும். ஸோ இதோடைய நினைவு தான் மதங்களில் இப்போ பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கொடுக்குற ஞானத்துடைய ஒரு ஒரு துளி இருக்கும். அதை தான் நம்ம எல்லா மதத்திலும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஸோ இப்போ கொடுக்குற ஞானம் இது. மற்றவர் வழி இப்படி நடக்காத, நான் சொல்வதை மட்டும் கேளு, வேற எதையும் நினைக்காத, என்னை மட்டும் நினை. ஸோ கடவுளை நினைன்னு எல்லா மதத்துலையும் சொன்னாலும் கடவுள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தானே நினைக்கிறதுக்கு. ஸோ அவர் அது அவரே சொன்னால் தான் உண்டு. அவர் சொல்கிறார், செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன், ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தது ஆத்மா, உலகம் அழியும்போது மறுபடியும் அங்கே தான் போக போகுது. ஸோ அதனால் அவருடைய நினைவு கட்டாகாமல் எல்லா காரியத்தையும் பண்ண சொல்கிறேன். அதுதான் மெயின் வழி. ஆனால் மனித வழி என்ன பண்ணும், வெளி உலக விஷயத்தெல்லாம் மயங்கி இருக்க சொல்லும். அப்போ வெளி அதுதான் துன்மார்க்கன்றது. சத்மார்க்கம் இறைவன் கொடுக்குற வழி, மற்ற எல்லாமே துன்மார்க்கம் தான். அவங்களுடைய ஆலோசனைப்படி நடக்காதீங்க. அவங்க எல்லோரும் பாவம் செய்தவர்கள் தான், நம்மளும் அப்படி தான் இருந்தோம். பாவத்தை அழிக்கிறதுக்கான வழி இறைவன் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பாவிகளுடைய வழியில் போய் நடக்கலாமா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் கேலி பேசிகிட்டு இருக்கிற அந்த பரியாசக்காரர் உட்கார்ற இடத்துல கூட உட்காராதீங்க, நம்ம நேரம் வேஸ்ட் ஆகும் இல்லையா? கடவுளுடைய ஞானத்தில் மட்டும்தான் நமக்கு அன்பு இருக்கணும். இரவு பகலாக அதையே யார் சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான். ஏன்னா அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இது பாவம் டக்குன்னு அவங்க புத்தி தெளிவாக முடிவெடுக்கும், மற்றவர்களால் முடிவெடுக்க முடியாது. அதனால தான் அவங்க பாக்கியவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இல்லை, இறைவனுடைய நினைவிலும் இறைவன் கொடுக்கிற ஞானத்தின் சிந்தனையிலும் இருக்கிறவன் அந்த நீரோடையில் நீரோடையின் கரையில் நடப்பட்ட மரம் நல்ல பச்சை பசேல்னு இருக்கும் இல்லையா, நல்ல கனி கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவனுடைய வாழ்க்கையும் வாடாமல் செல்வ செழிப்போடு இருக்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். காற்று இந்த பக்கம் அடிக்கும், அந்த பக்கம் அடிக்கும், அது மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கண்ட்ரோல்லே இருக்காது, அப்படி போயிட்டு இருக்கும். திரும்ப திரும்ப நாலு பக்கமும் அடி மேலே அடி விழும். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
ஸோ துன்மார்க்கர் நீதி நியாய தீர்ப்பு நாளப்ப கஷ்டப்படுவாங்க. பாவிகளும் நீதிமான்களின் சபையில் அவங்க நிலைச்சிருக்க முடியாது. ஸோ நீதிமான்கள்ன்றது இறைவனுடைய வழிப்படி நடக்கிறவங்க, அவங்க தான் சொர்க்கத்திற்கு வருவார்கள். அங்கே துன்மார்க்கருக்கு வேலை கிடையாது. ஸோ அந்த நீதிமான்களுக்கான வழி இறைவனுக்கு, இறைவன் அதை தான் சொல்லிக் கொடுக்குறார். இறைவன் சொல்லிக் கொடுக்கறதுனால தான் நம்ம நீதிமான்களாக மாறுறோம். ம அது வரைக்கும் துன்மார்க்கராக தான் நம்மளும் இருந்தோம். இந்த ஞானத்தை எடுக்காதவர்கள் துன்மார்க்கராகவே இருக்கிறாங்க. அவர்களுடைய வழி அழிவை தரும். இறைவனுடைய வழி தான் ஜெயிக்கும். இது அன்பு வழி, அமைதி வழி, கருணை வழி, மன்னிக்கும் வழி. ஆனால் ஆரம்பத்தில் இதுக்கு பயங்கர தைரியம் வேணும். ஆனால் இந்த வழி தான் கடைசியில் ஜெயிக்கும். மற்ற வழி டக்குன்னு ஜெயிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கடைசியில் அழிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை இந்த அதிகாரத்தில் இருக்குது. சங்கீதம் அதிகாரம் ஒன்று. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவனுடைய ஞானம், நேரடி ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். கூடவே அடுத்த அதிகாரம் கூட பார்த்துடலாம். சின்னதாக தான் இருக்குது. ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே சிந்திப்பானேன். ஒரு ஒரு கொந்தளிப்பு வரும்போது தான் தேவையில்லாத பாவக்காரியத்தை எல்லாம் செய்வாங்க. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இருப்புக்கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தைப் போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவும் பாக்கியவான்கள். ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்தந்த சுச்சுவேஷனில் எடுத்து ஒரு கதை வரும், அல்லது தனியாகவே பார்த்தாலே அது ஒரு மெசேஜ் கொடுக்கும். ஸோ அப்படி கொடுக்குற மெசேஜ் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு அதாவது நடப்பதெல்லாம் இறைவனின் சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லா மதத்துலேயுமே இருக்குது இந்த நம்பிக்கை. ஸோ அப்படி நடக்கிறதை எதிர்க்கிறது தான் ஜனங்கள் கொந்தளிச்சு எதுக்கு இப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க. ஸோ ஒரு ஆட்சியாளர் மோசமானவர்களாக இருக்கிறாங்கன்னா கூட அதை உருவாக்குனது கடவுள் தான், ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் நடக்கும். அப்போ அவங்களுக்கு விரோதமாக நீங்கள் ஏந்திருக்கிறீங்க, மற்ற ராஜாக்கள்லாம் ஏந்திருக்கிறீங்க, அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுறீங்க, அவன் நம்மளை ரொம்ப அடுக்குமுறை பண்ணுறான், அதெல்லாம் தகர்த்தெறிவோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கும்போது கடவுள் சிரிக்கிறாராம். ஏன்னா நீங்கள் செய்த பாவத்திற்குத்தான் அங்கே போய் சிக்கியிருக்கிறீங்க, அப்படி உங்களால் தப்பிக்க முடியாது. ஸோ அப்போ அவங்க கடவுள் வந்து கோபத்திலே அவங்க அவங்கக்கிட்ட பேசுகிறாராம். ஸோ கோபத்தில் பேசுகிறோன்னா அவங்க வாழ்க்கையில் வர கஷ்டம் கடவுளின் கோபமாக பக்தி மார்க்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்துக்குவாங்க. தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். இயற்கை சீற்றம், நஷ்டம், நோய் இதெல்லாம் கடவுள் கோபத்தினால வருது அப்படின்ற நம்பிக்கை வந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்குது. ஸோ அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையில் நாம் செய்கிற பாவத்திற்காக தான் இதெல்லாம் கிடைக்குது. நான் ஸோ அப்போ ஒருத்தரை எதிர்க்க போய் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வரும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம் எதிர்க்கிறது தப்பு, அதனால தான் இது வருதுன்ட்டு. ஆனால் இன்றைக்கி அந்தளவுக்கு யாரும் புத்திசாலிகளாக இல்லை. ஒரு நோய் வந்தால் அதுக்கு இந்த கிருமி தான் காரணம் அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்க. சரி, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேனே. அப்போ இங்கே வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஏற்கனவே கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னு இருக்குது. ஸோ அதுக்கு கடவுள் பண்ண தீர்மானத்தின் விவரம் என்ன அப்படின்னா, கர்த்தர் என்னை நோக்கி, நீ என்னுடைய குமாரன், இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ அப்போ சொல்கிறத கேட்குற அளவுக்கு அவன் வய வயதானவனாக இருக்கிறான், குழந்தை கிடையாது. அப்போ இன்றைக்கி தான் நான் உன்னை ஜனிப்பித்தேன்னு அர்த்தம். ஏற்கனவே இருக்கிறவனுக்கு ஜென்மம் கொடுக்குற. எப்போ இறைவனுடைய ஞானத்தை நீங்கள் கேட்குறீங்களோ அப்போ நீங்கள் பிரம்மகுமார் குமாரியாக பிறக்கிறீங்க. ஸோ இதோடைய நினைவு தான் ஒவ்வொரு மதத்திலும் பூணூல் போட்டால் மறுஜென்மம் எடுத்தாங்க, ஞானஸ்நானம் பண்ணால் மறுஜென்மம் எடுத்தாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்திலையும் இருக்குது.
என்னை கேளும், அப்போது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சுதந்திரமாகவும் கொடுப்பேன் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்லாம் புதிய ஏற்பாட்டில் வரும் இல்லையா? உண்மையில் அப்படி தட்டுறது கேட்கறதில்ல, கடவுளே சொல்கிறார் சொர்க்கத்தின் அதிபதியாக உங்களை ஆக்குறேன்னு சொல்கிறார். அப்போ அவர்கிட்ட கேட்கறதுனா என்ன அர்த்தம்னா, நீங்கள் அடையிறது அவர் கொடுக்குறார், பட் அவருடைய வழிப்படி நடந்தால்தான் அது நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி வழிப்படி நடக்கிறது தான் இங்கே அதை பெறுவது அப்படின்னு அர்த்தம். ஸோ பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன்னு அர்த்தம். ஒட்டுமொத்த பூமியும் உனக்கு இல்லை, எல்லை ஃபுல்லாக உனக்கு சொந்தம்னு அர்த்தம். எல்லைக்குள்ளே இருக்கிறது எல்லாமே உன்னுடைய இதுதான். ஸோ அது மாதிரி உனக்கு எதிராக இருக்கிறவங்கள இரும்பு கோலால் நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை நீங்கள் உடைச்சி போடுவீங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். கடவுள் அப்படிலாம் சொல்ல மாட்டார் இல்லையா, அடிப்பை உதைப்ப நான் சொல்லுவார். பட் இது ஒரு மத நம்பிக்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உனக்கு யாரும் எதிர்க்க வர எதிர்ப்பு இருக்காது. அப்படி எங்கே இருக்குன்னா சொர்க்கத்தில் தான் இருக்கும். சொர்க்கத்தில் லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம். அங்கே இந்த மாதிரி சொத்தை அபகரிக்கணும், திருடணும், இந்த மாதிரி எண்ணமே இருக்காது. காரணம் என்னென்னா, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அப்படின்னு அர்த்தம், எந்த பாவமும் பண்ண மாட்டாங்க. பாவம் பண்ணும்போது தான் நம்ம செய்த பாவத்துக்கு தண்டனையாக நம்முடைய சொத்து அபகரிக்கப்படும். ஸோ அப்படி இல்லாமல் அங்கே நடக்காது. ஸோ அதனால் இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாக இருங்க, யாருக்கு எதிராக கூடுறீங்கன்ட்டு. ஸோ அவங்க மோசமானவர்களாகவே இருந்தாலும் கடவுளால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஸோ அதில் குற்றம் கண்டுபிடிக்காதீர்கள். நீ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன பண்ணணும், கடவுளை சேவிக்கணும், நடுக்கத்தோட பக்தி பண்ணணும். அது பக்தி மார்க்கத்தில் அப்படி காட்டிட்டாங்க இல்லையா, கடவுள் ரொம்ப கோபக்காரர்ன்ட்டு. ஆனால் உண்மையில் அப்படிலாம் கிடையாது. குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கணும் அப்படின்னா அவரை முத்தம் செய்யுங்கள். ஸோ இங்கே முத்தம் செய்யுங்கள் அப்படின்னா உங்களுக்கு யார் துக்கம் வருதோ அவங்களோட நீங்கள் ஒருமித்து போகிறது. கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஸோ அப்போ எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, நண்பர்களாக தான் இருக்கணும். நண்பர்களை ஆக்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் பாக்கியசாலி. எதிர்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் பிரச்சனை வந்துடும். இது வந்து வடகொரியா போன்ற நாடுகள் சர்வாதிகாரிகள் ஆட்சி சொல்கிறாங்க இல்லையா, அங்கே நீங்கள் அவங்கள எதிர்க்கிறது கூட பாவம் அப்படிங்கிற மெசேஜ் தான் இந்த சங்கீதம் அதிகாரம் ரெண்டில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ மீதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.